ஹாய் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நல்லா இருக்கேனா நான் இன்றைக்கி? ஓகே. இன்றைக்கி என்ன video அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று முழுக்க நான் என்ன என்ன பண்ணேன், எங்கெல்லாம் போனேன் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வாங்க, நான் ரொம்பலாம் பேசலை இன்றைக்கி, ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். அங்கே என்னென்ன போயிருக்கோம், எங்கெங்கே என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றத ஃபுல்லாக வீடியோவில் சொல்கிறேன் நான். அக்கா வந்து இப்போ தான் ப்ரஷ் பண்ணிகிட்டு இருக்காங்க, இனிமேல் தான் சாப்பிட்ணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஏன் video இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் என் video உங்களுக்கு முழுசாக தெரியும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இது வந்து ஒரு கல்யாணத்துக்கான டிஜே தான். இது ஒரு 10, 10:30 மணியை போல் வாக்கில் இந்த டிஜே வந்தது. பாருங்கள், இது வந்து சவுண்டு நான் வச்சேன்னா காப்ரேட் இஷ்யூ ஆகிடும், அதனால தான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம ஊரில் இருக்கிற டிஜே எப்படி இருக்குது, இங்கே இருக்க டிஜே எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். நீங்கள் நான் கொஞ்சமாக மட்டும் சவுண்டு ஆட் பண்ணுறேன் நடுவில், நீங்கள் பார்ப்பீங்க. அதை சவுண்டு கேட்டுருப்பீங்க பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும் கல்யாண டிஜே. இந்த மாதிரி பின்னாடி ஆடிக்கிட்டு போவாங்க. எப்படி ஆடுறாங்க பார்த்தீங்களா எல்லோரும். இங்கே உள்ளவங்களாம் ஒடிசாக்காரங்க எல்லாருமே வந்து இந்த கையை காலை மட்டும்தான் தூக்கி தூக்கி ஆட்டுவாங்க, என்னவோ போதையில் ஆடுற மாதிரி. நம்ம ஊரில் குடிக்காரங்க எல்லாம் குடிச்சிட்டு ரோட்டில் ஆடிக்கிட்டு இருக்க மாட்டாங்க, அந்த மாதிரி பார்த்தீங்களா. பொண்ணுங்க கூட எப்படி ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இப்போ மாப்பிள்ளை கார் வரும் பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக டெக்கரேஷன் பண்ணி எவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த கார் வந்து உங்களுக்காக நான் காட்டணும்னு சொல்லிட்டு தான் அவ்வளோ நேரம் நின்று நான் video எடுத்தேன். அதுதான் மாப்பிள்ளை அது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது காலையில் வந்து நாங்கள் எந்திரிச்சது 5 மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டோம். ஏன்னா நானும் மாமா வந்து ஒரு வேலை விஷயமா வெளில போக போகிறோம் அப்படின்றதுக்காக நான் வந்து உள்ளே பெருக்கிட்டு இருந்தேன். அண்ணி ஃபுல்லாக வெளில பெருக்கிட்டு இருந்தாங்க. மானம் எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பனி பெய்யுது பாருங்கள் இங்கே. அதை காமிக்கிறதுக்காக தான் வந்து மாமா எடுத்தாங்க இதை. எனக்கு வந்து இரும்பல் தாங்கவே முடியலை, பயங்கரமான இரும்பல் பார்த்திங்களா. எந்த அளவுக்கு வந்து அவ்வளோ ஒரு பனி பெய்யுது இங்கே. இப்போ பனி குறைய குறைய தான் வந்து நைட்டில் வந்து ஜாஸ்தி பனி பெய்யுது பார்த்திங்களா. மேலே எப்படி இருக்குது. இது வந்து ஒரு எந்திரிச்சிட்டோம் சீக்கிரம் நாங்கள், ஆனால் எங்களால் வெளியே வரவே முடியல. அந்த அளவுக்கு பனி வந்து அப்படியே மழை சாரல் தூறல் தூவுற மாதிரி பெஞ்சிக்கிட்டே இருந்தது. அதனால் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வந்தோம் நாங்கள் வெளியே பெருக்கிறதுக்கே. உள்ளே வெளியெல்லாம் பெருக்கிட்டு அப்புறம் அண்ணி வந்து முழுகிடுவாங்க. அதனால் வந்து அண்ணி வெளில பெருக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இதோட சித்திரை மாதம்லாம் இன்னும் ரொம்ப இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டு கீப்பிட்டு கிளம்பிட்டோம். இது வந்து நாங்கள் மாமாவுடைய பேங்க்குக்கு போயிட்டு ரிட்டன் வரப்போ வந்து எடுத்த video. பயிர் வச்சுருக்காங்க பாருங்கள், எவ்வளோ க்ரீனாக இருக்குது, நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் இந்த பக்கமும் பார்த்திங்கன்னா பயிர் வச்சுட்டு இருந்தாங்க.
இது வந்து அண்ணியோடைய பையன் படிக்கிறான்ல, அந்த ஸ்கூல் தான் இது. இப்போ எவ்வளோ பெரிய ஸ்கூல் பார்த்தீங்களா? இந்த ஸ்கூல் இப்போ வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. இந்த ஸ்கூலில் தான் வந்து அக்காவுடைய பையன் படிக்கிறாங்க. இந்த ஸ்கூலில் தான் ஹரியுமே சேர்த்து விடலான்னு இருக்கோம். இப்போதைக்கு ஹரி கொஞ்சம் கொஞ்சமாக ஒடியா கற்றுட்டு வரான். ஒடியாலையும் எழுத ஆரம்பிச்சிருக்கான். ஓ ஆ ஒசை அதெல்லாம் எழுத ஆரம்பிச்சிருக்கான். ஒசை திருக்கை இதெல்லாம் எழுத ஆரம்பிச்சிருக்கான். அதனால் வந்து சரி ஓகே, அவனுக்கு வந்து இன்னும் நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்கூலில் சேர்த்து விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அடுத்த வாரத்துலேருந்து ஹரி வந்து டியூஷன் போக போகிறான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வாரத்துலேருந்து டியூஷன் போக ஆரம்பித்தோன்னா ஸ்கூல் கம்பல்சரியாக அவனை நம்ம இங்கே சேர்த்துருவோம். இது வந்து ஒரு காலேஜு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா காலேஜு? இந்த ஊரில் வந்து காலேஜெல்லாம் இப்படி தான் இருக்கும். நான் உங்களுக்கு எங்கள் கிராமத்தில் இருக்க ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூலு, அங்கன்வாடி எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நான் கிராமத்தை சுற்றி காட்டும்போது உங்களுக்கு நான் கண்டிப்பாக காட்டுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே பயிர் வச்சுட்டாங்க. நேற்று ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. அங்கே இங்கேன்னு நாங்கள் அலைஞ்சது கொண்டது எல்லாமே. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. எங்கே போனாலும் மாமா என்ன வண்டி ஓட்டுன்னு சொல்லி என் உயிரை எடுத்துகிட்டு இருக்கிறாரு. கண்ணாடி வேறு நான் வந்து அந்த கண்ணாடி திருப்பவே இல்லை, ரொம்ப லூஸாக இருந்தது. நான் அவர்கிட்ட சொல்லி கத்திக்கிட்டே இருந்தேன், நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்க, அந்த கண்ணாடி கூட ரெடி பண்ணி கொடுக்க மாட்டேன்றீங்க எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்ணாடி வேணும்னே இந்த மாதிரி திருப்பியிருந்தேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா கடுகு செடி போட்டிருந்தாங்க. ஆனால் அது அந்த அளவுக்கு கிளியராகவே தெரியல. கடுகு செடி எடுக்கும்போது கிளியராகவே தெரியல எங்களுக்கு. பார்த்திங்களா அந்த சைடெலாம் எவ்வளோ பனி பெய்யுது பாருங்கள். எப்படி ஒரு என்னவோ சாயந்தரம் ஒரு 6 மணி போல் இருக்குது நமக்கு. ஆனால் இது நாங்கள் video எடுத்தது மதியம் 12 மணிக்கு நாங்கள் எடுத்த video தான் இது. மதியம் 12 மணிக்கு எடுத்த video. ஏன்னா நாங்கள் அப்போ தான் வந்து நாங்கள் நானும் மாமாவும் எங்கள் வீட்டாண்ட இருக்க பேங்க்லேருந்து நாங்கள் பாலசோருக்கு போய்கிட்டு இருந்தோம். அப்போ எடுத்த video தான் இது. ஃபுல்லாகவே ட்ராவலிங் video. நேற்று ஃபுல்லாக ஒரு நாள் முழுக்க நாங்கள் வண்டியிலேயே தான் திரிஞ்சது. இங்கே அங்கே அங்கே இங்கேன்னு போயிட்டு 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 ரிட்டன் அந்த வண்டியில் ரொம்ப நொந்து நூலாயிட்டேங்க. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் லாங்குவேஜ் தெரியாது எனக்கு. அதுக்கப்புறம் வந்து மாமாவுக்கு லாங்குவேஜ் தெரிஞ்சாலும் அவருக்கு வந்து பேச தெரியாது. இந்த மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெயின் ஆக்சிடெண்ட் ஆச்சு பார்த்திங்களா, அந்தனுடைய மார்க்கெட்டு தான் இது. அந்த மார்க்கெட் வழியாக தான் நாங்கள் போனோமே. ஏன்னா திரும்ப வீட்டு பக்கம் வந்து போனால் அது ரொம்ப நமக்கு சுத்தாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மார்க்கெட் பக்கமாக தான் நாங்கள் வந்தோம். இந்த மார்க்கெட் வழியாக வந்து நம்ம பைபாஸ் பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த மார்க்கெட் வழியாக வந்து நாங்கள் பைபாஸ் பிடிச்சி நாங்கள் மேலே ஏறிட்டோம் நானும் மாமாவும். ஆனால் இந்த இடத்த தான் வந்து ட்ரெயின் ஆக்சிடெண்ட் ஆனதே, அதனுடைய மார்க்கெட்டு தான் அது. பட் மாமா அங்கே எடுத்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தேன். பட் அங்கே எடுக்கவே இல்லை அவங்க video. இவ்வளோதான். இப்போ நம்ம பைபாஸில் போயிடுவோம் பாருங்கள். வரும்போதெல்லாம் மாமா வந்து நீயே வண்டி ஓட்டுற, நீயே ஓட்டு, நீயே ஓட்டு அப்படின்னு சொல்லி என்னை வெறுப்பேற்றிட்டு வந்தார். என் மூஞ்சி அவ்வளோ ஒரு கோவமாக இருந்தது. மாமா சொல்லிட்டு வந்தாங்க, பைபாஸ் ஏறியாச்சு அப்படின்ட்டு. அப்படியே பைபாஸ் பிடிச்சி நம்ம கொஞ்சம் தூரம் வந்தோன்னா, ரொம்ப தூரம் வரணும். வந்தோன்னா பார்த்திங்கன்னா இந்த ஒரு கோவில் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த கோவில் எந்த ஒரு வண்டியும் இந்த கோவிலில் நிற்காம போகவே போகாது. இந்த கோவிலில் நின்று இந்த கோவிலில் பூஜை பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் எந்த வண்டிங்களாக இருந்தாலுமே போகும். இங்கே பாருங்கள், நான் பூ வாங்கினேன். இந்த அண்ணா நல்லா தமிழ் பேசினார். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், அவர் எப்படி தமிழ் பேசுகிறாரு என்ன ஏதுன்ட்டு.
எடக்கத்த இது எவ்வளோ? 80. உங்களுக்கு தமிழ் தெரியுமா அண்ணா? நீங்கள் தமிழ்நாடா?
தமிழ்நாடு இல்லை, தமிழ்நாடு வேலை செய்கிறேன்.
ஆ. அப்படிங்களா? நல்லா தமிழ் பேசுகிறீங்களே.
அந்த ஊர்ல நமக்கு 15 வருஷம் ஆயிடுச்சு.
அப்படிங்களா? எந்த ஊரில் இருந்தீங்க?
அது சென்னை ஊர் சொன்னாங்க.
ஆமாம், சென்னை.
அந்த ஏர்போர்ட் பக்கத்துல.
ஓஹோ.
கிண்டி. செல்லூர், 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 வேளச்சேரி.
ஓ, வேளச்சேரி, வளசரவாக்கம் சைடு.
பாண்டி பஜார்.
Okay okay.
நகர், இந்த ஏரியால நம்ம ஷாப் இருக்கு.
ஓகே.
துணி கடை இருக்குண்ணா.
ஓ, நல்லாவே தமிழ் பேசுகிறீங்க.
15 வருஷம் ஆயிடுச்சு.
Okay okay.
பார்த்துருப்பீங்க அந்த அண்ணா எப்படி தமிழ் பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மாமா வந்து சில்லறை வாங்கிட்டு வந்தாங்க 500 ரூபாய்க்கு பூக்காருக்கு கொடுக்கணும்னு. அதுக்கப்புறம் இந்த கோவிலுக்கு வந்து நம்மளுடைய கோத்திரம், நம்மளுடைய இது எல்லாத்தையும் சொல்லி, நம்ம பேர் எல்லாத்தையும் சொல்லி, அதுக்கப்புறமா வந்து நம்ம அர்ச்சனை பண்ணி இந்த பூவை வந்து சாமிக்கு போடுவாங்க. இங்கெல்லாம் வந்து பூ இந்த மாதிரி தான் கிடைக்கும். எல்லா பூவுமே இங்கே சாமிக்கு வைப்பாங்க. நம்ம ஊர் மாதிரி மல்லி, முல்லை, ஜாதி அந்த மாதிரி பூவெல்லாம் கிடைக்காது. இங்கே வந்து சம்பங்கி, இந்த மாதிரி ரோஜா, இந்த மாதிரி பூங்க தான் கிடைக்குமே தவிர மற்றபடி
சொல்லு மாமா. சுமித்ரா பெகேரா.
நம்ம ஊர் மாதிரி மல்லி, முல்லை இந்த மாதிரி பூவெல்லாம் இங்கே கிடைக்கவே கிடைக்காது. அதுதான் இங்கே ஒரு கஷ்டம். அவங்க கேட்டுட்டு இருந்தாங்க நம்மளுடைய கோத்திரம் என்ன, என்ன பேர் அப்படின்னு. நம்ம குடும்பத்தில் உள்ள எல்லார் பேரையும் நம்ம சொல்லணும். சொன்னதுக்கப்புறம் வந்து நம்ம பேரில் வந்து அங்கே சாமிக்கிட்ட வந்து அர்ச்சனை பண்ணுவாங்க. நாங்கள் அர்ச்சனை வாங்கலை, இந்த பூ மட்டும்தான் வாங்கிட்டு வந்தோம். இந்த பூவுக்கே அவ்வளோ நேரம் வந்து அவங்க அர்ச்சனை பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் சொன்னதுக்கப்புறம் நம்ம தலை மேலே அதை வச்சு நம்ம வந்து இப்போ எல்லாத்தையும் மந்திரம் சொல்லி அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த சாமிக்கிட்ட கொண்டு போய் வைப்பாங்க. ஆனால் ஒன்றுங்க, இந்த சாமிக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு வண்டி கூட நிற்காம போகவே போகாது. அந்த போகிற வழியும் சரி வர வழியும் சரி, இந்த கோவில் வந்து பைபாஸில் இருக்குது. இந்த கோவிலில் நின்று எல்லாருமே பூஜை பண்ணிட்டு தான் போவாங்க.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் இந்த ஊருக்கு வர ஆரம்பித்ததுலேருந்து நான் போன நாள்லேருந்து இந்த நாள் வரைக்கும் இந்த கோவிலில் நாங்கள் நிற்காம சாமி கும்பிடாம நாங்கள் போனதும் கிடையாது, வந்ததும் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்திங்களா, நெத்தியில் வந்து சந்தனம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கையை எங்களுடைய வளையலில் வந்து அவங்க குங்குமம் வைப்பாங்க. நான் வந்து video எடுத்துகிட்டு இருந்தேன். மாமா வந்து அர்ச்சனைக்கு சாமி கும்பிட்டதுக்கு காசு கொடுத்தாங்க. மாமா வந்து இதுக்கப்புறம் தான் சாமி கும்பிட போகிறாங்க. நான் வந்து கீழே விழுந்து கும்பிட்டுட்டு இருந்தேன். இதுதான் அந்த சாமி, அவ்வளோ சக்தி வாய்ந்த சாமின்னு சொல்லுவாங்க. எல்லாருமே அர்ச்சனை பண்ணுவாங்க. இங்கே 24 ஹவர்ஸும் இந்த சாமி வந்து திறந்தே தான் இருக்கும். இந்த சாமி மூடி வைக்க மாட்டாங்க, திறந்து இப்படியே தான் இருக்கும். இந்த சாமிக்கு அலங்காரம் நடக்கும்போது மட்டும்தான் வந்து இதை மூடி வைப்பாங்களே. அதுக்கப்புறம் வந்து அங்கே கிருஷ்ணர் ராதை இருந்தாங்க. அவங்களுக்கு பூ வாங்கினேன். இந்த 3 மாலை, 3 மாலையோ என்னவோ வாங்கினேன். 3 மாலையோ 4 மாலையான்னு தெரியல. 3 மாலை பார்த்திங்களா. கிருஷ்ணர், ராதை, அதுக்கப்புறம் விநாயகர் இருந்தாங்க. அந்த விநாயகருக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து 120 ரூபா சொன்னாங்க. அந்த முன்னாடி இன்னொரு சாமிக்கு வாங்கின மாலை வந்து 40 ரூபா தான் அதனுடைய ரேட்டு. கோவில் மூடுற நேரம் சீக்கிரம் போங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த கோவில் வந்து கிருஷ்ணராதை கோவில், அதுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. பட் ஆனால் என்ன ஒன்று, இதை சீக்கிரம் மூடிடுவாங்க, நீங்கள் போங்க அப்படின்னதுனால கொஞ்சம் அவசரமாக போனது. அங்கே நான் போகிறப்ப அப்படியே video எடுத்துக்கிட்டே போனேன். நானும் அவ்வளோ ஒரு அழகாக இருந்தாங்க கிருஷ்ணராதை. நாங்கள் உங்களுக்கு video காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்காங்க பாருங்கள். ஃபேன் ஓடுறதுனால வந்து அந்த மாதிரி கொஞ்சம் இதுவாக தெரியுது. உள்ளேயுமே லைட்டு வந்து மின்னி மின்னி எரிஞ்சிக்கின்னு இருந்தது. மாமா கிட்ட என்னம்மா இப்படி எரியுது லைட்டு சாமியாண்ட போய் அப்படின்னு நான். மாமா சொன்னாங்க, இல்லை அது வந்து லூஸ் கனெக்ஷனாக இருக்கும், அதனால் அப்படி இருக்குது அப்படின்னு. ஃபஸ்ட்டு வந்து விநாயகருக்கு மாலை போட்டு விநாயகருக்கு வந்து மந்திரம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு எப்படி ராதைக்கு வந்து மாலை போட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிருஷ்ணருக்கும் போட்டாங்க. அதனுடைய மந்திரம் சொல்லும் போது நீங்கள் சவுண்டை கேளுங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு சவுண்டு வேணும்னா நான் இப்போ ஃபுல்லாகவே சவுண்ட் வச்சு காமிக்கிறேன். ஃபுல் சவுண்டையும் கேட்டு பாருங்கள் எப்படி மந்திரம் பண்ணுறாங்கன்னு.
இங்கே வந்து எல்லா கோவில்லையும் வந்து ஃபஸ்ட்டு நம்ம நெத்தியில் சந்தனம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வளையலில் தான் சந்தனம் வைப்பாங்க. ஏன்னா இது தானே தாலி அப்படின்றதுனால இதில் தான் வைப்பாங்க. நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. ஏன்னா இங்கேயே மணி ஒரு 12:30 மணியை போல் ஆயிடுச்சு. அந்த பேங்க்குக்கு போயிட்டு இங்கே நம்ம இந்த கோவிலுக்கு வர்றதுக்கே மணி 12:30 மணி ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் நான் வந்து வர வழியெல்லாம் இந்த கடைங்களை எடுத்து அந்த கோவிலாண்டி இந்த கடைங்கள்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த கோவிலில் வந்து ஒரு வண்டி கூட இங்கே நிற்காம போகவே போகாது. அதுக்கப்புறம் ரொம்ப தலைவலிக்குது மாமா அப்படின்னு சொன்னேன். சரி டீ குடி அப்படின்னு சொன்னாங்க. இங்கே நிறைய இந்த மாதிரி கடைங்க தான் இருக்குமே, டீ கடைங்க. பாருங்கள், டீ வந்து எத்தனோண்டு கப்பில் கொடுக்குறாங்க. இந்த டீ வந்து 10 ரூபாய். இங்கே இந்த கப்பு டீ வந்து 10 ரூபா. பார்த்தீங்களா, இத்தனோண்டு தான் இருக்கும். ஆனால் சர்க்கரை ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் டீ வந்து ரொம்ப திக்காக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பைபாஸில் கிளம்பிட்டோம். இந்த ஊர் டோல்கேட் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்களேன், எவ்வளோ ஒரு ஓப்பனாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஊர்லலாம் வந்து டோல்கேட்டு இந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம ஊரில் வந்து டோல்கேட் எப்படி இருக்கும், இங்கே எப்படி இருக்குது பார்த்தீங்களா. நான் மாமா கிட்டே கேட்டுகிட்டே வந்தேன், ஏன் மாமா நீங்கள் ஒரு இடத்த கூட நான் சொல்லாமல் நீங்கள் இதெல்லாம் video எடுக்கணும்னு உங்களுக்கு தோணலையா அப்படின்னும்போது எனக்கு இந்த இடத்த எடுத்து கொடுத்தாங்க. இதுதான் இந்த ஊர் டோல்கேட்டு. இது வந்து நம்ம பாலேஸ்வர் பிரிட்ஜி. பாலேஸ்வர் நம்ம ஏறும் பார்த்தீங்களா, ரயில்வே ஸ்டேஷன் வந்து தெரியும். நம்ம மாமா கிட்டே கேட்டுகிட்டு இருந்தேன், எங்கடா ரயில்வே ஸ்டேஷனையே காணுமேடா, ரயில்வே ஸ்டேஷனையே காணுமே அப்படின்னா, ரயில்வே ஸ்டேஷனாக அந்த லாஸ்ட்டில் இருக்குது அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் ஆட்டோவில் வரணுன்னா வந்து எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் ஆகுங்க. 3/4 மணி நேரம் டு 1 ஹவர் கிட்ட கூட ஆகும். ஆனால் இதுவே நாங்கள் ட்ரெயினில் வரணுன்னா 2 ஸ்டாப்பிங் தான். ஆவடி அம்பத்தூர் அப்படி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி 2 ஸ்டாப்பிங் தான். இதுதான் பாருங்கள் அந்த ரயில்வே ஸ்டேஷன், பாலேஸ்வர் ஸ்டேஷனுடைய இதுவு போகிறப்போ எடுத்தது. ஸ்டேஷன் நாங்கள் வந்து இறங்கணும், வீட்டுக்கு இறங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ஸ்டேஷன் தான். இப்படி இறங்கி இப்படி ஏறி இப்படி ஒரு ஸ்டேஷன், அடுத்த ஸ்டேஷனில் நம்ம இறங்கிடலாம். ஆனால் இதுவே நம்ம பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோ வரணும் அப்படின்னு நினச்சோன்னா கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆகும். ஏன் அந்த 1 மணி நேரம் ஆகும்மா? இங்கே ஒரு பேங்க் இருக்குங்க. மொத்தம் 2 இடத்த வந்து பேங்க் இருக்குது. அந்த 2 இடத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நேற்று ஃபுல்லாக இந்த பேங்க்கு அந்த பேங்க்குக்கு வந்து அலைஞ்சிட்டு இருந்தோம். இங்கேயுமே வந்து இந்த மாதிரி காலேஜு, ஸ்கூல், பெரிய பெரிய ஸ்கூல் காலேஜு எல்லாமே இருக்குது. அது போச்சு பார்த்திங்களா, அது ஒரு காலேஜ், அது பெரிய காலேஜு. இங்கேயுமே வந்து பெரிய பெரிய பில்டிங்லாம் இருக்குது. இது ஒரு வந்து கோவில் இது. ஆனால் இந்த கோவிலுக்கு நாங்கள் இன்றைக்கி போகல. இன்னொரு நாளைக்கு நான் கண்டிப்பாக போய் உங்களுக்கு அந்த ஒரு கோவில் நான் video எடுத்து காமிக்கிறேன். அதுக்கப்புறம் இது ஒரு இது சொன்னாங்க. இந்த இதுக்கு ஆப்போசிட்டில் தான் வந்து ஒரு பேங்க் இருக்குது. நேற்று ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோங்க. அங்கே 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 அலைஞ்சி அலைஞ்சி இதுக்கும் அதுக்கும் திரிஞ்சு திரிஞ்சு ரொம்ப நாங்கள் இதுவாகிட்டோம். வந்து பார்த்திங்களா, இங்கே ஒரு பேங்க் இருக்குது பார்த்திங்களா? இந்த பேங்க்குக்கும் அந்த பேங்க்குக்கும் மாறி மாறி இந்த பேங்க் ஒன்றுங்க. இந்த பேங்க்குக்கு வந்தால் இந்த பேங்க்லேருந்து அந்த பேங்க்குக்கு போங்க, அந்த பேங்க்லேருந்து ரிட்டன் இந்த பேங்க்குக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பாலேஸ்வருடைய பிரான்ச்சு, மெயின் பிரான்ச்சுன்னு சொன்னாங்க. பார்த்தீங்களா உள்ளே ஆனால் எப்படி இருக்குது? ஆனால் ஒன்று கேட்ட கேள்விக்கு யாருமே அவ்வளோ சீக்கிரத்தில் பதில் சொல்லவே இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம் நாங்கள். கஷ்டப்பட்டு எப்படி சொல்கிறது, எந்த ஒரு இதுவுமே தெரியாமல் ரொம்ப தவிச்சிட்டோம். இது வந்து இன்னொரு பிரான்ச் இருக்குது பார்த்தீங்களா? நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வீடியோவில் காமிச்சிருப்பேன் பார்த்தீங்களா, ரோட்டில் போகிறப்பயே அந்த பிரான்ச்சோடைய வீடியோஸ் தான் இது. அந்த பிரான்ச்சில் எவ்வளோ அழகாக பூச்செடிங்கள்லாம் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? எப்படி பூச்செடிங்கெல்லாம் அழகாக அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. கார்டன் மாதிரி வச்சு அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. ஆனால் பார்க்கறதுக்கு வந்து இது வந்து ஒரு பேங்க்குன்னே சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு வந்து அதை அவ்வளோ ஒரு அழகாக வச்சுருந்தாங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது பார்க்கறதுக்கே சூப்பராக. எல்லா பூவுமே இங்கே இருந்தது. ரோஜா செடியிலேருந்து, டேரி பூவிலேருந்து, அதுக்கப்புறம் அந்த செண்டு சாமந்தி சொல்லுவாங்கள்ல, அதுலேருந்து அதுலேயே கலர் கலராகவே இருந்தது பாருங்கள். ஃபுல் வியூ நான் உங்களுக்கு காமிக்கிறேன், எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இந்த பக்கத்துக்கும் அந்த பக்கத்துக்கும் அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருந்தது. பார்த்தீங்களா எப்படி இருக்குது? செம்மையாக எனக்கு பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் என்னால் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே முடியலங்க. நான் வந்து பேங்க் வாசலில் வந்து உட்காந்துட்டேன். என்னால் அதுக்கப்புறம் முடியலங்க. ரொம்ப டென்ஷன் ஆகி நான் உட்காந்துட்டேன். என்னால் நமக்கு லாங்குவேஜ் தெரியலனா நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்காந்துட்டேன். எனக்கு அதுக்கப்புறம் எதுக்குடா நம்ம வந்து இந்த மாதிரி இருக்கோம், இந்த மாதிரி கஷ்டப்படுறோன்றதே தெரியாமல் உட்காந்துன்னு நான் புலம்ப ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் முடிஞ்சிடுச்சு அந்த வேலை. அதுக்கப்புறம் மாமா வாமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தாங்க நான் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக மணி 4 மணி. நான் என்ன சாப்பாடு வாங்கியிருந்தேன்னா சாப்பாடு, சாம்பார், அதுக்கப்புறம் கோஸ் பொரியல் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பாவக்காய் உருளைக்கிழங்கு போட்டு பொரியல் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வாழைத்தண்டு, அதுக்கப்புறம் இந்த பிரி சொல்லுவாங்க, உளுந்தில் வந்து ஒன்று செஞ்சுருப்பாங்க, அதை போட்டு செஞ்சுருந்தாங்க வாழைத்தண்டில். ஆனால் அதெல்லாம் எதுவுமே நல்லா இல்லை. சாம்பார் மட்டும்தான் நல்லா இருந்தது. மாமா என்ன பண்ணாங்க, நீ வெறும் இதுவாக சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு எனக்கு மீன் வாங்கி கொடுத்தாங்க. மாமாவுக்கு வந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு மீன் சாப்பாடு வாங்கி குழம்பு, மீன் குழம்போட வாங்கி மாமா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு சுத்தமாக நான் சாப்பாடே பிடிக்கல. சாப்பாடே பிடிக்காத அளவுக்கு தான் நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன் நான். சரி மாமா சொன்னாங்க, முத முத சாப்பிட்றதில்ல video எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. பழக்கடைங்கெல்லாம் இருக்குது பாருங்கள். இங்கே வந்து இந்த மாதிரி வந்து கடைங்கெல்லாம் வந்து கட்டி விட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் அங்கெல்லாம் யாரும் கடை வைக்காமல் பிளாட்ஃபார்மில் வந்து கடை வச்சுட்டு இருக்காங்க. இந்த பெட்ஷீட்டுங்கெல்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. ரிட்டன் இதை வந்து நாங்கள் வந்த வேலை முடிஞ்சு 4:30 மணிக்கு நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறப்போ வந்து எடுத்த video தான் இது. ரொம்ப ரொம்பவே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நேற்று ஒரு நாள் முழுக்க ஒரு மாதிரி ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. மாமாவுக்கு என்னென்னா, எனக்கு லாங்குவேஜ் தெரிஞ்சு எனக்கு படிப்பு இல்லாதனால வந்து எனக்கு வந்து எதுவுமே தெரியலையே. இங்கே பாருங்கள், இது ஒரு பிரான்ச்சாக இருக்குது. ஐயையோ, என்னால் முடியவே இல்லைடா எப்பா, எத்தனை பிரான்ச் எங்கே எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேஜில் புலம்பவே ஆரம்பிச்சிட்டேன் நான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீ குடிக்கிறதுக்காக வந்தாச்சு. வண்டியை பைபாஸில் நிறுத்தி டீ குடிச்சிட்டு இருந்தோம். இந்த வந்து இதுவும் 10 ரூபா தான் இந்த கப்பில் டீ குடிச்சிட்டு இந்த கப்பை நம்மளே போட்டு உடச்சிடலாமா? ஆனால் நான் என்ன பண்ணேன் தெரியுமா, குடிச்சிட்டு இந்த கப்பை பத்திரமா நான் வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துட்டேன். ஏன்னா இது நல்லா இருந்தது கப்பு, டீ குடிக்கிறதுக்கும் அந்த மண் வாசத்தோடு அவ்வளோ க்யூட்டாக இருந்தது அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணிட்டேன், அந்த கப்பை ரிட்டன் நானே எடுத்துகிட்டு வந்துட்டேன். டீ குடிச்சிட்டு வீட்டுக்கு மாமா வெறுப்பேற்றிட்டு இருந்தாங்க என்ன. இது வந்து நைட்டு வந்து சரஸ்வதி பூஜைங்க. சரஸ்வதி பூஜை நம்ம முந்தா நேற்று video போட்டிருந்தோம் பார்த்தீங்களா? அதனுடைய சாமி வந்து ஊர்வலம் வந்துச்சு. இங்கே பார்த்தீங்களா, இதுதான் சரஸ்வதி பூஜைக்கு டிஜே வந்து வச்சுருந்தாங்க. நான் வந்து படுத்துட்டேன். ஒரு 9:30 மணியை போல் வந்து இந்த டிஜே வந்தது. அப்போ எடுத்த video தாங்க. இங்கே பாருங்க எப்படி ஆடிக்கிட்டு இருக்காங்க, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டை போட்டு கிட்டத்தட்ட அவ்வளோ நேரம் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் வந்து இங்கே வந்து சரஸ்வதி பூஜை வந்து கொண்டாடுறதே. சாமியை வந்து லைப்ரரியில் வச்சுருந்த சாமியை வந்து எடுத்துகிட்டு வந்து ஊர்வலம் பண்ணி டிஜே வச்சு இதெல்லாம் வந்து காசு வந்து எல்லாருக்கிட்டேயுமே கிராமத்தில் உள்ளவங்க எல்லாருக்கிட்டேயுமே வசூல் பண்ணி பண்ணுறது தான் இந்த இதுவெல்லாம் வந்து. எவ்வளோ அழகாக டிஜே வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா? செம்ம டான்ஸு எல்லாருமே அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. கீழே விழுந்தெல்லாம் ஆடிட்டு இருந்தாங்க. இவங்க ஆடின ஆட்டத்தெல்லாம் பார்த்து எனக்கே ஒருத்திக்கு சிரிப்பு வந்தது. அண்ணி வந்து வாயை மூடிக்கிட்டு மூடிக்கின்னு சிரிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அண்ணி இல்லை, சவுண்டு ஆஃப் பண்ணும் போதெல்லாம் முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு போலையா போலையா அப்படின்னு சொல்லிக்கின்னு போங்க போங்க அப்படின்னு சொல்லிக்கின்னு இருந்தாங்க. இவங்க ஆடுற ஆட்டம்லாம் எனக்கு அப்போ இவங்க ஆடும்போதெல்லாம் ஒரு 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 சிரிப்பு தான் வந்தது. இவங்களாம் வீட்டில் வந்து இவங்கள கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா என்ன ஏதுன்னே எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய டான்ஸ் எல்லாம் பார்க்கும்போது சிரிப்பாக இருந்தது. என்னவோ வந்து ஃபிக்ஸ் வந்தவங்க மாதிரி, ஃபிக்ஸ் வந்தவங்க கூட சொல்ல முடியாது, அதையும் தாண்டி வந்து இவங்களுக்கு டான்ஸ் ஆட தெரியுமா ஆட தெரியாதான்னு தெரியலங்க. பார்த்தீங்களா, இந்த கையை மட்டும்தான் தூக்கி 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 ஆட்டிக்கின்னு இருப்பாங்க. பாருங்க, இந்த கை இந்த கால் எனக்கு ஒரே சிரிப்பாக இருந்தது. இவங்க ஆடும் போதெல்லாம் நேற்று சிரிச்சுக்கிட்டு இருந்தேன் நான். இது என்ன பாட்டுக்குன்னா நாகினி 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 டான்ஸுக்கு தான் இவங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. ஓகே, முடிஞ்சிச்சு.
video பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.